ஒரு வேளை இந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிய நேர்ந்தால் சொத்துக்கள் அனைத்தும் சூர்யா, ராகவன், ராஜலக்ஷ்மி அவர்களின் விருப்பப்படி பானுமதியின் வழிகாட்டுதலின்படி பிரித்து பிரித்து எழுதப்படும். என்னடா உன் தாத்தா கிட்ட நான் அவ்வளவு தூரம் போய் பேசியும் எந்த பிரயோஜனமும் இல்ல.
மா, சூர்யா அதை கிழிச்சதும் ஒரு வகையில நல்லதுதாம்மா.
கௌதம், அந்த கிழவ உயில்னு ஒண்ணு எழுதுனா மறுபடியும் இப்படியேதான் எழுதுவாரு. அந்த ஆளு பாதியில போய் சேர்ந்தாதான் நமக்கு நல்லதுடா. அப்படி ஏதாவது நடந்தாதான் சொத்தை சரி பாதியா பிரிச்சு கொடுப்பாங்க.